வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு நேற்று வந்து நம்ம மார்க்கெட்டிங் டீமில் இருந்து ஒரு நண்பர் வந்து இருந்தாப்பிடிங்க. தம்பி நல்ல ஒரு இளைஞன் தான், நல்ல ஒரு ஸ்பீடாக இயங்கக்கூடிய ஒரு இளைஞன் தான். அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு சார்ந்த நிறுவனத்தில் மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கார். அவங்க வந்து கோயம்புத்தூர் திருப்பூரில் வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்பெனியில் வந்து இவர் வந்து மார்க்கெட்டிங் டீமில் இருக்கார். ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பெரும்பாலும் இப்போ வந்து நான் என்னால் வந்து ஒரு ஒரு சேலும் கூட என்னால் எடுக்க முடியல, நான் ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னாரு. அப்போ வந்து என்ன ஏது அப்படின்னு நம்ம வந்து விசாரிக்கும்போது உங்களோட ப்ராஜெக்டோட வேல்யூ என்னன்னு கேட்டேன். ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி ஒரு வீடு வந்து ரெண்டரை கோடிக்கு மேலே தான் வந்து அவங்க வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. சரி, அப்போ நீ அதுக்கு என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது அந்த தம்பி சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு இருபதாயிரம் நோட்டீஸ் பக்கம் அடித்து கொடுத்துருக்க அப்படி, ஆனால் இருந்தாலும் ரிசல்ட்டு வரல. ஏன் அப்படின்னு நம்ம பேசும்போது பேசும்போது அது தெரிஞ்சது, அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேபர்ஸ் டீமு இந்த மாதிரியான ஏரியா ஏரியாவுக்கு வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காரு. அதாவது வந்து இஎம்ஐ கட்டுறவங்க, அவர் லேபர்ஸு அதிகமாக இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அவங்ககிட்ட கேட்குறது அதுதான், அதாவது வந்து யாருக்கு என்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் ஒன்று. இப்போ வந்து அந்த ரெண்டரை கோடி ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய நபர்கள் வந்து ஒன்று பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, இல்லாட்டி பணக்காரங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த மாதிரியான இடத்துல கூடுறாங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து அங்கே போய் அப்ரோச் பண்ணணும். ஒன்றை வந்து நீயே அறிமுகப்படுத்திக்க, படுத்திட்டு நீ அவங்கக்கிட்ட வந்து விஷயத்தை சொல்லணும். அதாவது அந்த ப்ராஜெக்டில் எந்த மாதிரியான ப்ளஸ்ஸு இருக்குது, தரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்கக்கிட்ட சொல்லும்போது நீங்கள் இத்தனை பேர்த்த பார்க்குறக்கோ அதில் ஒரு பத்து பேர்த்த பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. பத்து பேர்த்தில் எப்படி இருந்தாலும் ஒருத்தர் கிளிக் ஆகுவாங்க. பெரும்பாலும் பணக்காரங்க வந்து அறிவு உள்ளவங்ககிட்டயே வந்து வியாபாரம் பண்ண விரும்புவாங்க. அதனால வந்து உன்னோட துறையில் உன்னோட துறை சார்ந்த விஷயங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் அப்ரோச் பண்ணு, நிச்சயமாக வந்து விஷயம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லும்போது அவன் தம்பிக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. அவன் முகத்துலேயே வந்து ஒரு சிரிப்பு வந்துச்சு. இது தம்பிக்கு மட்டும் இருக்குதுங்க இல்லைங்க, அண்ணனுங்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லா துறையிலையும் இது தேவை. எப்படின்னா யாருக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு அவரிடம் போய் நாம் வந்து வியாபாரம் செய்வது தான் சிறந்த முறையாக இருக்கும். இது நான் படிச்சுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்டது, பார்த்துக்கிட்ட ஒரு விஷயம். அதாவது இது எப்படி சொல்கிறது, ரோட்டில் போட்டு ஒரு புல்கட்டை விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு மாடு ஆடு வளர்க்குறவங்களுக்கு தான் வந்து தேவைப்படும். அங்கே தான் நம்ம வந்து அவங்ககிட்ட தான் சேல் பண்ண முடியும். அதே போல தான் யாருக்கு என்ன நீடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட நம்ம போய் வியாபாரம் பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.